வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். ஏஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் எழுச்சியோடு நடைபெற்ற ஜூலை முப்பது தியாகிகள் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி தொழிலாளர்கள் அணி அணியாக கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து தியாகிகள் சிலைக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். புதுச்சேரியில் எய்ட்ஸ் குறித்து நடத்தப்பட்ட விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அரியாங்குப்பம் கண்ணம்மாள் தோட்டம் ஸ்வர்ணா நகரில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு உற்சவ பெருவிழாவில் தொகுதி தலைவர் வசந்தராஜ், தொழிலதிபர் சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். ஏஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் எழுச்சியோடு நடைபெற்ற ஜூலை முப்பது தியாகிகள் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி தொழிலாளர்கள் அணி அணியாக கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து தியாகிகள் சிலைக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். ஆசியா கண்டத்திலே முதன் முதலில் புதுச்சேரி மண்ணில்தான் எட்டு மணி நேர வேலை செய்யும் உரிமை, தொழிற்சங்கம் அமைக்கும் உரிமை, சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட உரிமைகள் பெறப்பட்டன. அந்த முத்திரையை பதித்த நாள் ஜூலை முப்பது தியாகிகள் தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் நாள் உரிமை குரல் எழுப்பி தளர்வற்ற தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பஞ்சாலை தொழிலாளர்களின் எதிர்ப்பை அடக்க முடியாத பிரெஞ்சு இராணுவம் தொழிலாளர்கள் மீது சுழல் துப்பாக்கியை கொண்டு தாக்கியது. பனிரெண்டு தொழிலாளர்கள் இந்த துப்பாக்கி சூட்டில் வீர மரணம் அடைந்தனர். புதுச்சேரியின் ஏஐடியூசி தொழிற்சங்க ஸ்தாபகர் மக்கள் தலைவர் வ சுப்பையா தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டத்திற்கு உலகம் முழுவதும் எழுந்த ஆதரவு அலை பிரெஞ்சு அரசை பணிய வைத்தது என்பது வரலாறு. ஜூலை முப்பது தியாகிகள் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சிக்கு பஞ்சாலை தொழிலாளர் சங்க செயலாளர் எஸ் மூர்த்தி தலைமை வகித்தார். பஞ்சாலை சங்க தலைவர் வி எஸ் அபிஷேகம் ஜூலை முப்பது தியாகிகள் பெயரால் உறுதிமொழி வாசித்தார். தியாகிகள் கொடியை முன்னாள் அமைச்சர் ஆர் விஸ்வநாதன் ஏற்றி வைத்தார். ஏஐடியூசி கொடியை பஞ்சாலை சங்க மூத்த தோழர் ஆர் கன்னியப்பன் ஏற்றி வைத்தார். சிபிஐ புதுச்சேரி மாநில செயலர் ஆமு சலீம், ஏஐடியூசி மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா, ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஏஐடியூசி மாநில பொறுப்பாளர் அந்தோணி, விவசாய சங்க பொதுச் செயலாளர் ரவி, விவசாய தொழிலாளர் சங்க பொதுச் செயலாளர் அழகு விஜயபாலன், என்எஃப்ஐடபிள்யூ மாநில தலைவர் தசரதம், ஏஐஒய்எஃப் மாநில செயலாளர் எழிலன், ஏஐஎஸ்எஃப் மாநில செயலாளர் முரளி, கலை இலக்கிய பெருமன்ற பொதுச் செயலாளர் பாலகங்காதரன், ஏஐடியூசி மாநில துணைத் தலைவர்கள் சந்திரசேகரன், முருகன், சேகர் மன்னாதன், சிவகுருநாதன், மரி கிறிஸ்தோபர், மோதிலால், ஏஐடியூசி மாநில செயலாளர்கள் தயாளன், துரைசெல்வம், முத்துராமன், செந்தில் முருகன், பாஸ்கர பாண்டியன், ஹேமலதா, பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமான தொழிலாளர்கள் அணியணியாக கலந்து கொண்டு தியாகிகள் சிலைக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். அரியாங்குப்பம் கண்ணம்மாள் தோட்டம் ஸ்வர்ணா நகரில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு உற்சவ பெருவிழாவில் தொகுதி தலைவர் வசந்தராஜ், தொழிலதிபர் சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் கண்ணம்மாள் தோட்டம் ஸ்வர்ணா நகரில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அறுபதாம் ஆண்டு உற்சவ பெருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை, கரக வீதி உலா, பார்சாகை வார்த்தல் என பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் வீதி உலா புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்தராஜ் மற்றும் தொழிலதிபர் சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக கோயில் நிர்வாகிகள் அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பரிவட்டம் கட்டியும் மரியாதை செய்தனர். இதில் கோயில் நிர்வாகிகள், அரியாங்குப்பம் கண்ணம்மாள் தோட்டம் ஸ்வர்ணா நகர் பகுதி இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் எய்ட்ஸ் குறித்து நடத்தப்பட்ட விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். புதுச்சேரியில் எய்ட்ஸ் நோய் குறித்த பொதுமக்கள் மற்றும் மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. காந்தி சிலையிலிருந்து தொடங்கி போட்டியில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று ஓடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடத்தப்பட்ட இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் ரொக்க பரிசு வழங்கி பாராட்டப்பட்டது. ஜூலை மாதம் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று அதித்தி ஓட்டலில் இன்றைய காலகட்டத்தில் பன்னாட்டு கருத்தரங்கம் தலைப்பில் நவீன மருத்துவம், தொழில்நுட்பம், மொழிகள், மேலாண்மை மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக மதிப்பிற்குரிய திரு லட்சுமி நாராயணன், பொதுப்பணித்துறை அமைச்சர், புதுச்சேரி மற்றும் புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் திரு வி பி ராமலிங்கம் அவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதற்கு உறுதுணையாக முனைவர் மரிய ஆனந்த் ஓமன், முனைவர் வெண்ணிலா சேலம், முனைவர் சரஸ்வதி சென்னை, திரு சுரேஷ்குமார் மற்றும் பெனவல்ட் அமைப்பு தலைவர் லோ விஜயகுமார் மற்றும் பெனவல்ட் அமைப்பு துணைத் தலைவர் திரு ரகோத்தமன் அவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வெள்ளி பொற்காசுகள் வழங்கினர்.
இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பெற்று நன்றியை கூறினார்கள். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பாதாள கழிவுநீர் தொட்டிகளில் கழிவு நீருடன் மணல் சேர்ந்து பாதாள கழிவுநீர் தொட்டி பாதி அளவில் மண் உள்ளதால் தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் அடிக்கடி பாதாள கழிவுநீர் குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் பலமுறை ஆலோசனைகள் நடத்தியதன் பெயரிலும் தனது தொடர்ந்த முயற்சியின் காரணமாக உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து பாதாள கழிவுநீர் தொட்டிகளிலும் தூர்வாரும் பணிகளை துவங்குவதற்கான துவக்க விழா நடைபெற்றது. தூர்வாரும் பணியின் மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நேரு வீதி, தியாக முதலியார் வீதி, வெள்ளாளர் முதலியார் வீதி, ரங்கப்பிள்ளை வீதி, நீடராஜ பையர் வீதி உட்பட பல்வேறு முக்கிய வீதிகளில் தூர்வாரும் பணிகள் நடைபெற உள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். ஏஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் எழுச்சியோடு நடைபெற்ற ஜூலை முப்பது தியாகிகள் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி தொழிலாளர்கள் அணி அணியாக கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து தியாகிகள் சிலைக்கு அஞ்சலி செலுத்தினார்கள்.
புதுச்சேரியில் எய்ட்ஸ் குறித்து நடத்தப்பட்ட விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.
அரியாங்குப்பம் கண்ணம்மாள் தோட்டம் ஸ்வர்ணா நகரில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு உற்சவ பெருவிழாவில் தொகுதி தலைவர் வசந்தராஜ், தொழிலதிபர் சந்திரமோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.